சண்டை சச்சரவுகளை பிள்ளைகளிடம் திணிக்காதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் அனைவரும் தனிப்பட்ட குடும்ப மற்றும் உறவு பிரச்சனைகளை நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த நிலையில் நம்முடைய தவறான புரிதல்களை, எண்ணங்களை நம் குழந்தைகளுக்கு கற்றும் தந்துவிடுகிறோம். இது அவருடைய மனதை பாதிப்படைய செய்கிறது. சாதாரணமாக நாம் நம் சகோதரரோடு பேசவில்லை என்றால் அவர்களுடைய குழந்தைகளோடும் நாம் நம் குழந்தைகளை பேச விடாமல் தடுத்து விடுகிறோம். அல்லது அவர்களை பற்றி அவருடைய தீய குணங்களை சுட்டிக்காட்டி தவறான புரிதல்களை அவர்களுக்கு கொடுத்து விடுகிறோம். இது மிகப்பெரிய தீரா பகையை உருவாக்குவதற்கு வாய்ப்பளிக்கிறது. இது மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு நம்மையும் நம்முடைய தலைமுறையினரையும் அழைத்து சென்று விடுகிறது. இது ஆணவம், பொறாமை, திமிர்வாதம், நம்முடைய அறிவை மழுங்கடிக்கும், உயர்வுக்கு ஏற்றவாறு சிந்திக்காமல் ஒருவரை வீழ்த்த நினைக்கும் எண்ணமாகவே அது மாறிவிடுகிறது. எனவே பிள்ளைகளிடம் எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்று கவனமாயிருங்கள். நல்லதை விதைப்போம், நல்லதையே நாடு நல்கும். நல்லதை செய்வோம், நல்லதையே நம் வீடும் நல்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.